வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று.
மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும்.
துப்பார்க்கு துப்பு ஆய துப்பு ஆக்கி துப்பார்க்கு துப்பு ஆயதோம் மழை.
உண்பவர்க்குத் தக்க உணவுப் பொருள்களை விளைத்துத் தருவதோடு பருகுவார்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும்.
விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்ளின்று உடற்றும் பசி.
மழை பெய்யாமல் பொய்ப்படும்.